அன்புள்ள மிதுன ராசி அன்பர்களே வணக்கம். மார்ச் மாத ராசி பலன்கள். இந்த மார்ச் மாதம் மிதுன ராசியில் இருக்க ராசியில் செவ்வாய், நான்காம் இடமாகிய சுகஸ்தானத்தில் கேது, ஒன்பதாம் இடத்தில் சூரியன் சனி, பத்தில் ராகு சுக்கிரன் புதன் சந்திரன், விரய ராசியில் குரு இருக்கிறார். ஆக பாக்கியஸ்தானத்தில் புதன், பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி சுக்கிரன் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். எனவே இந்த மாதம் குடும்பத்தில் குதூகலம் அதிகரிக்கும். கொள்கை பிடிப்போடு செயல்படுவீர்கள். தடைபட்டு வந்த காரியங்கள் மலமளவென நடைபெறும். தொழில் வளர்ச்சி மகிழ்ச்சி தரும். பிள்ளைகளால் வந்த பிரச்சனைகள் அகலும். ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் அக்கறை செலுத்துவது நல்லது. சர்ப்ப கிரக வழிபாடு மகிழ்ச்சியை வழங்கும். சூரியன் சனி சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. பாக்கியஸ்தானத்தில் முரண்பாடான கிரகங்களின் சேர்க்கை ஏற்பட்டாலும் ஒரு சில வழிகளில் நன்மைகளும் ஏற்படும். பிதிர் சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக அகலும். பல முறை பாக பிரிவினைக்கு முயற்சி செய்தும் அது நடைபெறாமல் இருந்த நிலை இப்போது மாறும். அரசல் புரசலாக இருந்த அண்ணன் தம்பிகள் குணம் மாறி ஒத்து வருவர். நீண்ட நாட்களாக பழைய வாகனத்தை மாற்றிவிட்டு புது வாகனம் வாங்கலாமா என்ற எண்ணம் தற்போது நடைபெறும். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு திடீரென பொறுப்புகள் மாற்றப்பட்டு மனக்கவலை அளிக்கலாம். செவ்வாய் வக்கர நிவர்த்தி அடைகிறார். அவர் உங்கள் ராசிக்கு ஆறு பதினோராம் இடத்துக்கு அதிபதி. அவர் பலம் பெறும் இந்த நேரம் உத்தியோகத்தில் உத்தியோக மாற்றம் உறுதியாகலாம். மன தெளிவு பிறக்கலாம். வாடகை கட்டிடத்தில் உள்ளவர்கள் சொந்த கட்டடத்திற்கு மாறலாம். இப்பொழுது இடம் அல்லது வீடு வாங்கும் யோகம் உண்டு. வெளிநாட்டில் உள்ள நிறுவனங்களிலிருந்து சிலருக்கு அழைப்பு வரலாம். மீனராசியில் புதன் சஞ்சரிக்கிறார். இது அவ்வளவு நல்லதல்ல. ஆரோக்கிய தொல்லை அதிகரிக்கும். மருத்துவ செலவுகள் கூடும். ஆகவே சிறு உடல் உபாதை என்றாலும் மருத்துவரை சென்று சந்திக்க வேண்டும். சில பிரச்சனைகள் மனக்கலக்கம் தரும். உறவினர்கள் வழியில் மனக்கலக்கம் தங்களுக்கு ஏற்படலாம். குலதெய்வ பிரார்த்தனைகள், இசை தெய்வ பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீர்கள். நிதி பற்றாக்குறையால் நிம்மதி இழப்பீர். புதிய வாகனம் வாங்குவதில் தடை ஏற்படும். பெற்றோரின் ஆதரவு குறையும். எந்த காரியமாக இருந்தாலும் போராட்டம் அதிகரிக்கும். குறிப்பாக யாருக்கும் பொறுப்பு சொல்வதை, ஜாமீன் சொல்வதை தவிர்க்க வேண்டும். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு பிரச்சனைகள் அதிகரிக்கும். தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளின் ஒத்துழைப்பு குறையும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு சக பணியாளர்களால் பிரச்சனை ஏற்படும். கலைஞர்களுக்கு வாய்ப்புகள் கை நழுவி செல்லலாம். மாணவ மாணவியர்களுக்கு மறதிகள் அதிகரிக்கும். அதிகாலை எழுந்து படிக்க வேண்டும். பெற்றோர் சொற்படி, ஆசிரியர் சொற்படி கேட்க வேண்டும். குரு சுக்கிர பரிவர்த்தனை. ராசிக்கு ஏழு பத்தாம் இடங்களுக்கு அதிபதியானவர் குரு. அவரோடு பகை கிரகமான சுக்கிரன் பரிவர்த்தனை யோகம் அடையும் போது சுப விரயங்கள் அதிகரிக்கும். அடகு வைத்த நகைகளை மீட்டுக் கொண்டு வருவீர்கள். புதிய ஆபரணங்கள் வாங்கும் யோகம் உண்டு. உத்தியோகத்தில் உடன் பணிபுரிபவர்களால் ஏற்பட்ட தொல்லை அகலும். ஒரு சிலர் விஆர்எஸ் சென்று சுய தொழில் தொடங்கலாமா என்று சிந்திப்பீர். வீடு மாற்றம், இடமாற்றம் தங்களுக்கு மனதிற்கு பிடித்த வகையிலேயே தங்களுக்கு அமையும்.
புதிய தொழில் தொடங்கும் முயற்சியில் ஆர்வம் காட்டுவீர்கள். நல்ல சந்தர்ப்பங்களை நழுவ விட வேண்டாம். பெருமாள் கோயிலுக்கு சென்று பெருமாளை வழிபடுங்கள். கஷ்டங்கள் அனைத்தும் குறையும். இந்த மாதம் சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.